அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது கணவன் மனைவிகள் வந்து திருமணமாகி இவங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வந்து பிரிந்து இருக்கோம், சண்டை வந்து பிரிஞ்சு இப்போதைக்கு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்காக உண்டாக்கப்பட்ட இந்த பதிவு. அதாவது கணவன் மனைவி பிரிந்தவங்க வந்து ஒன்று சேர, கணவனோ இல்லை மனைவியோ யாராவது உங்களுடைய குடும்பத்தில் வந்து பிரிஞ்சிட்டீங்க அப்படின்னா ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு வசிய பூஜையும் கிடையாது. இந்த ஒரே ஒரு தாயத்து மட்டும் போதும், சரிங்களா? இந்த தாயத்தை நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து உங்களுடைய மனைவியோ இல்லை உங்களுடைய கணவனோ திருப்பி உங்கள் வாழணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா, ஒன்று சேரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த தாயத்தை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா உங்களுடைய கழுத்துலையோ இல்லை மணிக்கட்டுலையோ இல்லை இடுப்புலையோ இந்த தாயத்தை நீங்கள் கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா எண்ணி அந்த தாயத்து கட்டின நாளில் இருந்து நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே என்ன செய்யும்னா அந்த கண கணவனோ மனைவிக்கோ உங்களுடைய நினப்பு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில் என்ன செய்வாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களோட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைப்பு வரும், சரிங்களா? அப்பேற்பட்ட வசீகரத்தன்மையை கொடுக்கக்கூடியது தான் இந்த தாயத்து, சரிங்களா? இந்த தாயத்தை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து யோகினிகளை வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய தாயத்து. இது இதுக்கு வசிய பூஜையும் தேவை கிடையாது, மையும் தேவை கிடையாது. இது வந்து யோகினிகளை வச்சு மந்திர பிரயோகங்கள் செய்யப்பட்டு மூலிகைகளை வச்சு இந்த தாயத்தை என்ன செய்யணும்னா ஒரு வெள்ளி தாயத்தில் அடைச்சி அதை வந்து எந்த நபர் பிரிஞ்சு இருக்காங்களோ, யார் வந்து ஒன்று சேரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நபர் வந்து கழுத்துலக்கையோ கையிலையோ கட்டிக்கிட்டாவே போதும், சரிங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு தாயத்தே போதும், சரிங்களா? என்னென்னா மாந்திரீக விஷயங்களை பொறுத்தளவு எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையாகவே நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா எ எவ்வளோக்கு எவ்வளவு அது எளிமையாக இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தில் பொருள் வந்து கிடைக்கிறது கஷ்டம், சரிங்களா? இன்றைய கால எளிமை அப்படின்னாவே அந்த ஒரு சின்ன விஷயமாக தான் இருக்கும். ஆனால் அந்த பொருள் கிடச்சிருச்சு அப்படின்னா அது ஈஸியாக போயிடும், சரிங்களா? ஆனால் மந்திர பிரயோகங்கள் செய்து அந்த பூஜைகள்லாம் வந்து என்ன செய்யணும்னா நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து அந்த அந்த நபருடைய ஃபோட்டோ, அந்த நபருடைய காலடி மண், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வச்சு என்ன செய்யணும்னா மந்திர உருக்கள் வந்து கொடுக்கணும். ஆனால் த இந்த முறைக்கு அப்படி கிடையாது, சரிங்களா? அதாவது எளிமையான முறையில் இந்த ஒரு தாயத்து மட்டுமே போதும். நம்ம வந்து அதிகப்படியாக செலவு அளிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இந்த ஒரு தாயத்தை வச்சே நம்ம என்ன செய்ய முடியும், பிரிந்து போனவங்களை வந்து திருப்பி நம்ம பக்கத்து வர வச்சு நம்ம ஒன்று சேர்ந்து வாழ முடியும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த தாயத்து தான் இந்த தாயத்து. சரிங்களா? அதாவது இந்த தாயத்தை வந்து யோகினிகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? யோகினிகள் அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட இந்த எனக்கு ரொம்ப நாளாக திருமணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், திருமணமே எனக்கு கைக்கூடி வரமாட்டேன்னு சொல்லுது அப்படின்னு செய்ய அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த தாயத்தை கட்டிக்கிட்டு நீங்கள் நாற்பத்தெட்டு நாளுக்கு இந்த தாயத்தை நீங்கள் கட்டிக்கிட்டீங்கனாலும் அந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே அந்த திருமணம் வரன் வந்து உங்களுக்கு அமைஞ்சு போயிடும். அதுக்கும் இந்த தாயத்தை பயன்படுத்தலாம். சரிங்களா? அதாவது என்னுடைய அது தொழில் விஷயத்துக்கு பிரத்யேகமாக பயன்படுத்த முடியாது. பிரத்யேகமாக அந்த காதல் விஷயங்கள் அந்த மாதிரி விஷயத்துக்கும் இதை பயன்படுத்த முடியாது. உண்மையான கணவன் மனைவிகள் மட்டும் பிரிந்து போனவர்களுக்கு வந்து இந்த தாயத்தை பயன்படுத்தலாம். ஒன்று சேரணும்னு நினச்சிங்கன்னா இந்த தாயத்தை பயன்படுத்தலாம். ரெண்டாவது, திருமணம் வந்து எனக்கு கைக்கூடி வரமாட்டேன்னு சொல்லுது அப்படிங்கிறவங்க இந்த தாயத்தை பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்குமே இந்த தாயத்தை வந்து பயன்படுத்தலாம். நல்லா அருமையாக வேலை செய்யும். குரு சொல்லி கொடுத்த இந்த எளிய தாயத்து முறை. சரிங்களா? இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இது ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். இது நல்லா சக்ஸஸாக நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. சரிங்களா? அதனால் இது யோகினிகளை வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தாயத்து முறை. சரிங்களா? இந்த தாயத்து வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம கீழே கொடுத்துருக்கக்கூடிய வா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்மளை தொடர்பு கொண்டு இந்த தாயத்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறலாம். சரிங்களா? வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு கொரியர் போட்டு விடவும் முடியும். சரிங்களா? அந்த தாயத்து வேணுங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிறலாம். சரிங்களா? இந்த நம்ம இந்த தாயத்தை நம்ம அணிஞ்சிருக்கும் போது நம்மளுக்கு என்ன செய்யும், எப்படி இந்த தாயத்தை ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா, இந்த தாயத்தை வந்து யார் ஒன்று சேரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த நபர் வந்து என்ன செய்யணும்னா, கழுத்துலையோ இடுப்புலையோ கையிலையோ கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த அதாவது அவங்களுடைய பெயரை வச்சு நீங்கள் அந்த யோகினிகளை வச்சு நம்ம என்ன செஞ்சு கொடுப்போம் அப்படின்னா, அந்த மூலிகைகள் உள்ளக்க இருக்கக்கூடிய மூலிகைகளும் அந்த தாயத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்கரமும் என்ன செய்யும் அப்படின்னா, அதுக்குண்டான விஷயத்தை என்ன செய்யும்னா ஈர்த்துட்டு வரும். அந்த ஈர்ப்பு சக்தியை அவங்களுக்கு உண்டு பண்ணும். எப்படி உண்டு பண்ணும் அப்படின்னா, அவங்க என்னதான் திரும்பி திரும்பி அவங்க நைட்டு நேரம் தூங்கி படுத்தாலும் உங்களுடைய நினப்பு போய் அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணும். சரிங்களா? அப்படி டிஸ்டர்ப் பண்ணும்போது அவங்க உங்கள்கிட்ட வந்து பேசணும், அவங்க உங்கள்கிட்ட வந்து உங்களோட ஒன்று சேரணுங்கிற ஒரு நினப்பை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். இது என்ன செய்யும் அப்படின்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி டெய்லி அந்த மாதிரி செய்யவும் அவங்களுக்கு என்ன செய்யும், தன்னையே அறியாமல் உங்கள்கிட்ட வந்து என்ன செய்வாங்கன்னா திருப்பி ஒன்று சேர்றதுக்கான வழியையும் அதற்கான விஷயத்தையுமே கொண்டு வந்து சேர்த்துரும். சரிங்களா? இதுதான் விஷயம். இது சின்ன விஷயம். இதுக்காக நம்ம போய் விஷயம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களாக வந்து நம்ம பண்ணுறதுல வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? இதுவுமே ஒரு குறிப்பிட்ட, அதாவது இது வந்து கணவன் மனைவி, அதாவது கல்யாணம் ஆகி நாங்கள் பிரிஞ்சிருக்கோம்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தாயத்து வேலை செய்யும். சரிங்க. மற்றபடி நான் விரும்புகிறேன், அவங்க வந்து என்கிட்ட ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்கு குறிப்பிட்ட பிரத்யேகமாக இந்த தாயத்து வேலை செய்யாது. சரிங்களா? கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு வேலை செய்யும். திருமணமே கை கூடலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த தாயத்து வேலை செய்யும். சரிங்களா? இது வேணும், இந்த தாயத்து வேணும் அப்படி நினப்பு இருக்கிறவங்க, விருப்பம் உள்ளவர்கள் நம்மளுடைய ஸ்க்ரீன்லேயே நம்மளுடைய நம்பர் கொடுத்துருக்கோம், ஆலயத்துடைய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை தொடர்பு கொண்டு நம்மள்ட்ட அந்த தாயத்தை வந்து வாங்கிக்கிறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.